ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டேலாம் சூப்பராக போச்சுங்களா? இப்போ சண்டே நம்ம ஈவினிங்குள்ளே வந்துட்டோம். ஒரு ஈவினிங் ஒரு செம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? நான் ப்ரெட்டு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரெட்டை வச்சு நம்ம ஒரு மில்க் ஸ்வீட் செய்யலாம். பாலெல்லாம் ஊற்றி மில்க் ஸ்வீட் செய்யலாம். செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் இந்த இதெல்லாம் இருக்குங்களா, பேக்கரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, பேக்கரியிலலாம் வந்து ஒரு ஸ்வீட் ஒன்று தருவாங்க. அது வந்து அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு ப்ரௌனிஷாக தான் இருக்கும், கலர் ப்ரௌனிஷாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும், எப்படி செஞ்சால் என்னென்ன பொருளை ஆட் பண்ணனா அந்த மில்க் ஸ்வீட் வரும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது செய்யறதுக்கு என்னென்ன பொருள் பார்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒன்று இந்த ப்ரெட்டை வச்சு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இதில் ஒரு ஆறு ஸ்லைஸ் வச்சுருக்கேன். இது பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு, ஆறு ஸ்லைஸ் வச்சுருக்கேன். இந்த ஆறு ஸ்லைஸை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நல்லா தூளாக நம்ம அரைச்சிக்கலாம் இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இந்த எக்ஸல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பிக்க இது போட பிக்க தேவையில்லை, அப்படியே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு நல்லா தூளாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூளாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தூளாக சின்ன சின்னதாக பிச்சு போட்டு தூளாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டோம். இது வந்து நம்ம அப்படியே வந்து சூப்பராக வந்து நல்லா நல்லா நம்ம தூளாக மைய அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி தூளாக அரைச்சிங்க. பிரெட் கம்ஸ் மாதிரி இருக்கணும். இந்த பாருங்க, நல்லா கொஞ்சம் வந்து நம்ம வந்து அந்த அந்த சைடில் இருக்க எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எடுக்காதீங்க, ஓகேங்களா? அதை அப்படியே வந்து நீங்கள் அரைச்சிருங்க. அரைச்சிட்டிங்கன்னா இந்த இங்கே இந்த மாதிரி தூளாக வரும். இதுதான் போதும், இது கரெக்டான இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். நம்ம இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. கேஸை ஏற்றி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா பிரெட் துண்டு, அந்த பிரெட்டு நம்ம தூள் எல்லாம் அந்த எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம இதில் கொட்டிக்கிட்டு கொஞ்சம் வந்து எதுக்கு நம்ம இதில் கொட்டுறோம்னா, இதில் ஒரு ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, நம்ம அரைச்சது ஈரத்தன்மையாக இருக்கணும், அது கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக தான் நம்ம வந்து இதை கொட்டி கொஞ்சம் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இது நெய்க்கு எதுவும் ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவே ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். ஒரு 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 டூ செகண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சூடு ஏறிட்டோடனே இதை பாருங்க, கொஞ்சம் இதை பாருங்க, நான் எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். இதை பாருங்க, அப்படியே இதை பாருங்க, இப்படி இப்படி விழுந்தேன்னா இப்படி விழணும். அப்படியே இந்த இந்த நம்ம இந்த இதில் ஒட்டக்கூடாது. இதை பாருங்க, அப்படியே விழணும் பாருங்க, மணல் மாதிரி, மணல் சொல்லுவாங்க இல்லைங்களா, மணல் மாதிரி. இப்போ இன்னொரு தட்டில் எடுத்து அப்படியே மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே பேனில் வந்து ஒரு ஆஃப் கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து கேரமல் எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே ஒரு அரை, அதிலே வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. அப்படியே கேரமல் எடுத்துக்கலாம். சுகர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து கோல்டன் கலர் வர வரைக்கும் அப்படியே வந்து கிண்டி விட்டுனே இருங்க. அப்படியே கோல்டன் கலர் வரணும். இந்த ஒயிட் கலர்லாம் மாறி அப்படியே வந்து கோல்டன் கலர் வந்துட்ட பிறகு நம்ம வந்து அந்த பிரெட்டை அப்படியே அப்படியே நம்ம போட்டு இதில் வந்து அப்படியே கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், கோல்டன் கலர் வரட்டும். இப்போ பாருங்க, கோல்டன் கலர் ஆயிடுச்சுங்களா? அதை பாருங்க, நம்ம வந்து இந்த சுகர் வந்து நம்ம கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த பிரெட் இருக்கு இல்லைங்களா, பிரெட்டை நம்ம அப்படியே போட்டுருங்க. பிரெட்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நம்ம வந்து நல்லா வந்து அந்த நம்ம ஊற்றின அந்த இது இருக்கு இல்லைங்களா, சுகரு, அந்த சுகரை வந்து அந்த இது கர அந்த அந்த இது நம்ம செஞ்சதுக்கும் இந்த பிரெட்டுக்கும் கரெக்ட் ஆயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கிண்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம ஊற்றுற அந்த இது நம்ம வந்து அரை கப்பு ஆஃப் கப்பு உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன், ஏன்னா அது போதும் நம்ம. ஆனால் வந்து இப்போ ஆல்ரெடி மில்க் பவுடர் இப்போ போட போகிறோம், ஏன்னா அதுலேயும் சுகர் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அந்த இது கோல்டன் கலர் வர்றதுக்கும் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரொட்டி இது நம்மளோட பிரெட் துண்டு அந்த நம்ம பிரெட் கம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்க கரெக்டாக ஆயிடுச்சுங்களா? அதே மாதிரி இப்போ இதே மாதிரி அப்போ இது நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பார்க்கலாம். இதில் ஒரு ஆஃப் கப் வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கே ஒரு பதம் தெரியும், நம்ம எவ்வளோ நம்ம மாவு இது இதுக்கு மாவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் தூவிடுங்க, நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்க, மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இறக்கிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருங்க அப்படியே அடுப்பில். அப்படியே இதை பாருங்க, இப்படி வந்து இப்படி இப்படி இது பண்ணோம்னா கரண்டியில் இது பண்ணால் இதை பாருங்க இப்படி வரணும், கொட்டக்கூடாது, அப்படியே கட்டியா இருக்கணும். இதை பாருங்க, விழல பாருங்க, இப்படி இருக்கும். அவ்வளோ டேஸ்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அல்டிமேட்டா வாயில போறதுக்குள்ள அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நம்ம பேக்கரியில கூட இந்த மாதிரி செஞ்சு தர மாட்டாங்க. ஆனா இருக்கும், ஆனா இந்த மாதிரி இருக்காது. இந்த மில்க் ஸ்வீட் அவ்வளோ சேவ செம சூப்பரா இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கப்பு பால் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஊற்றிட்டு இதை பாருங்க, பால் ஊற்றிட்டு அது கொஞ்சோண்டு நல்லா வந்து செட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம பாலை ஊற்றிட்ட பிறகு நல்லா செட் ஆயிடுச்சு. இதை பாருங்க, நல்லா செட் ஆயிடுச்சு. இதை பாருங்க, நல்லா இது அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரியே கட்டி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இந்த மாதிரி பதம். நமக்கு நம்ம கடைசியில பால் ஊற்றினீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் தூள் வந்து ஃபர்ஸ்டே போட்டுட்டோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மணம் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? பாலை கடைசியில் ஊற்றினீங்கன்னா பார்க்க இது நல்லா சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டு அப்படியே வாயிலே இருக்கும், அந்த நா இது நாவுலேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சவு விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் வந்து பட்டர் ஷீட் இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டர் ஷீட் ஒன்று போட்டுக்கோங்க. அது மேலே வந்து நெய்யோ இல்லைனா ஆயிலோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நம்ம நம்ம எடுத்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த கலவை, இதை பாருங்க, இந்த கலவையை இதில் போட்டுருங்க. அப்படியே விழுது பாருங்க. இதை பாருங்க, கடை இதில் வானலில் வந்து எதுவுமே பிடிக்கல பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே வந்து கரெக்ட் பண்ணிவிடுங்க. எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஆறுனவுடனே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடமும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடமும் கரெக்டாக வந்து அது கரெக்டாக உட்கார மாதிரி இது பண்ணிவிடுங்க.
இப்போ ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கூல் டவுன் ஆகிட்டோன்னே நம்ம எடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குது இது. இது கொஞ்சம் நல்லா ஆறிட்ட பிறகு நம்ம எடுத்து நம்ம வந்து கேக்கு மாதிரி நம்ம கட் பண்ணிடலாம். அது உங்களுக்கு காட்டுற ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா செட் ஆகிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு, கூல் டவுன் ஆகிடுச்சு. இப்போது இப்போ நம்ம வந்து ஒரு தட்டில் நம்ம கவுத்து கவுத்து பார்க்கலாம். இந்த பிறகு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்து நம்ம வந்து அப்படியே வந்து கவுத்துருங்க. இந்த பிறகு இதை இதை இப்படி போட்டுட்டு கவுத்துருங்க. கவுத்துட்டு அப்படியே வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக வந்துச்சு. பாருங்கள், நம்ம அந்த கீழே பட்டர் ஷீட் வச்சோம் இல்லைங்களா, அந்த பட்டர் ஷீட்டை அப்படியே மெதுவாக எடுத்துருங்க. இதை பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே வந்து நம்ம தேவையான நம்ம பாதாமும் பிஸ்தாவும் வச்சுருக்கிறேன், அது கொஞ்சம் தேவையானது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணி நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் தேவையுள்ள நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டுட்டோம், போட்டு கவர் பண்ணிட்டோம். அதை வந்து நம்ம இது தோசை சிலிப்பி இருக்குதுன்னா அதை வந்து அப்படியே வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நல்லா அழுத்திடும். அழுத்திட்டு நம்ம வந்து இப்போ வந்து நம்ம நைஃபை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். உங்கள்கிட்ட ஒரு பீஸ் மட்டும் எடுத்து ஒரு ஃபோக்கில் இருக்குல்ல, இல்லை ஃபோக்கில் நான் எடுத்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ செம சூப்பராக மில்க் ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். வாயில் போடுறதுக்குள்ளே கரையும் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ. ஏன்னா நம்ம ஃபுல் ஃபுல்லு முழுக்க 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 நம்ம வந்து ப்ரெட்டில் செஞ்சுருக்கோம். ப்ரெட்டு அண்ட் மில்க் தான் செஞ்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது இதை வந்து நீங்கள் அப்படியே குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்க நல்லா நல்லா புஷ்டியாக நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதில் வந்து அவ்வளவும் வந்து சத்துள்ளதை நான் சேர்த்துருக்கிறேன். நான் இந்த சண்டே டைமில் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ஒரு நாளும் கிழமை எல்லாம் வந்துச்சுன்னா கூட இந்த ஸ்வீட்டு நீங்கள் அடி சீக்கிரம் செஞ்சால் வித்தின் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் கூட செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே இல்லை, இதில் இதில் வேலையே இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அதனால் இவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற என் நண்பர்கள் யாராவது இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோவை அடிக்கடி பார்க்கணுன்னா என்ன இது நீங்கள் ச இது பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணனா என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் ஷேர் பண்ணி கூட விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லாயிருக்கு, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும். நேற்று வந்து நான் கட்டோரி சாட்டை நான் போட்டேன். நான் அது எல்லாரும் சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வந்து நான் வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணணுமா, இல்லைன்னா நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குது, டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு டுவைஸில் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் அதையும் செஞ்சு ச பாருங்கள். இதையும் இதையும் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு வந்து நீங்கள் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸில் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இதை கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். இதோட வந்து உங்களுடைய இதோட நாளைக்கு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களுடைய விடைபெறுவது உங்களுடைய அலமேல். Okay then, bye.